நீ நிலவு நீ நிலவு பேசிடும் நிலவொன்றை பூமியில் கண்டேனே என்னை நானே கிள்ளி பார்த்து கொண்டேனே இது கனவல்லவே என்று உணர்ந்து கொண்டேனே அதிசயத்து நான் ஸ்தம்பித்து நின்றேனே. நீ நிலவு நீ நிலவு பெயர் என்னவென்று மெல்ல கேட்டேனே அழகுக்கு மறு பெயர் என் பெயர் என்றாலே அழகுக்கு மறு பெயர் நிலவாகுமே. அவள் பூமியில் வாழும் நிலவென்று உணர்ந்தேனே காணும் இடமெல்லாம் அவள் முகமே நேற்றைய தூக்கத்தை தொலைத்து விட்டேனே. காணும் இடமெல்லாம் அவள் முகமே நேற்றைய தூக்கத்தை தொலைத்து விட்டேனே. மாதத்தில் ஓர் நாள் விடுமுறை எடுக்குமே வானத்தில் உலவும் நிலவதுவே. மாதம் முப்பது நாளும் முழு நிலவே தேயாத முழு நில அவளாகுமே. மாதம் முப்பது நாளும் முழு நிலவே தேயாத முழு நில அவளாகுமே. நீ நிலவே நீ நிலவே பேசி நடமாடி உலாவும் ஓர் நிலவே உன பூமியில் கண்டதின் பாக்கியமே. நீ நிலவே நீ நிலவே பேசி நடமாடி உலாவும் ஓர் நிலவே உனை பூமியில் கண்டது என் பாக்கியமே.